வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல்ல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த பதிவுகள் மூலமாக, ஜோதிட பதிவுகள் மூலமாக ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் செய்யக்கூடிய சில கோச்சார நிலவரப்படி பலன்களை பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு நாம முதல்ல பார்க்க போறது ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது. ஏன்னா மாத பலன்கள்னு சொல்லும் போது அதிலையும் தமிழ் மாத பலன்கள் சூரியனின் பெயர்ச்சியை மையமாக கொண்டுதான் நம்ம கணிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆவணி மாதத்துல சூரியனாகப்பட்டவர் நம்ம சிம்ம ராசிக்கு, அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார் 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். இந்த 17 ஆகஸ்ட்ல இருந்து 16 9ஆம் மாதம், அதாவது செப்டம்பர் வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். சூரியனாகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியில பெயர்ச்சியாகி இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில புதன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த ஆவணி மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள், இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரனாகப்பட்டவர் 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து புதனாகப்பட்டவர் 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த கடக ராசியிலிருந்து சூரியனோடு இணைகிறார், சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து இந்த மாதத்திலேயே, ஆவணி மாதத்திலேயே இந்த இரண்டு கிரகங்களும் மாத கிரகங்களான சுக்கிரனும் புதனும் இரண்டு தடவை பெயர்ச்சி ஆகிறதுனால அடுத்து 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் புதனும் சுக்கிரனும், சுக்கிரனாகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான உச்ச வீடான அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள். இந்த ஆவணி மாதத்துல முக்கியமான சிறப்பு தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம 27ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு சதுர்த்தின்றது வருது. இந்த சதுர்த்தி தினத்துல எல்லாரும் தங்களுடைய தேவைகளை, அதாவது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறாம இருக்குதோ அதை ஒரு பிரார்த்தனையாக வைத்து ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வைக்கும் போது இந்த ஆவணி மாதம் ஒரு மிக சிறப்பு மிகுந்த மாதமாக தான் இருக்க போது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதத்துல மிக பெரிய ஒரு நல்ல பலன்களை அடையக்கூடிய ஒரு நேரம். பொதுவாகவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிறைய இடத்துல அவர்களினுடைய உழைப்புன்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, ஒரு நண்பர்கள் வீடாக இருந்தாலும் சரி, அடுத்து உறவினர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான் அவர்களினுடைய உழைப்பை முழு சதவீதமாக கொடுக்கக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே கையில பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லாட்டி அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன பாரமாக, அதாவது மன வேதனையாக மாறிடும். கையில பணம் இருக்கிற வரைக்கும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பணம் இல்லை அப்படின்னா அதுல ஒரு சின்ன ஒரு தேவையில்லாத ஒரு கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அந்த 10ஆம் இடம்ன்றது இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இவர்களினுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி வரவேண்டிய தடைப்பட்ட வருமானங்கள் மிக விரைவாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இப்பதான் ஆவணி மாசத்திற்கு முன்னாடி இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு 9ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு கஜலட்சுமி யோகத்தை கொடுத்தது. அதே மாதிரிதான் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்திற்கு வந்து அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு அளப்பரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய தொழில் ரீதியாக கொடுக்க போகுது. மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெண்கள் இந்த காலகட்டத்துல அடையறதுக்கு உண்டான ஒரு நேரம். பெண்கள் இந்த காலம், இந்த ஆவணி மாதம் நீங்க நினைத்தவற்றை சில வேலைகளை செய்வதற்குண்டான ஒரு உரிய மாதமாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் என்ன செய்தாலும் இந்த துலாம் ராசி பெண்கள் மிகப்பெரிய பின்னடைவை அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் நீங்க வேலை செஞ்சாலும் அதுல ஒரு தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டுகள், அடுத்து தேவையில்லாத பழி வாங்குறது, அடுத்து அவமானங்கள், இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து இந்த துலாம் ராசி பெண்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த ஆவணி மாதம் இது பெண்களுக்குரிய ஒரு மாதமாக தான், அதாவது மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்ல இவங்களுடைய டிசிஷன் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறாங்கனாலும் சரி, அடுத்து வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பொறுப்புல முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தாலும் சரி, பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் மிக பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் அந்த குடும்பத்தார்கள் இவர்களை மதிக்காமல் ஒரு இகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆவணி மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தார்களே இந்த துலாம் ராசி பெண்களை மிக பெரிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை கொடுக்கறது, ஒரு அந்தஸ்து அப்படின்றது அந்த குடும்பத்துல இந்த துலாம் ராசி பெண்களுக்கு முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு முக்கியமான பொறுப்புகள், அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்க எல்லாருடைய வேலையையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்கள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி பெண்களுக்கு இப்போ உங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், உங்களுக்குன்னு அலுவலகத்துல ஒரு உயர்ந்த பதவி, புகழ், இதெல்லாமே மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், இது எல்லாமே உங்களை வாழ்க்கையில உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி பெண்களுக்கு இருக்க போது. அதனால இந்த ஆவணி மாதம் துலாம் ராசி பெண்களுக்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கும். பொதுவாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல இருந்த சிக்கல்கள் முழுமையாக தீரப்போகுது. வேலை வாய்ப்புல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு, வேலையை விடக்கூடிய ஒரு தருணங்கள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த வேலையை விடாம உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்க காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆவணி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. தொழில் சம்பந்தப்பட்ட கடன்கள் இப்போ குறையக்கூடிய ஒரு நேரம். இந்த ஆவணி மாதத்துல எப்படியாவது ஒரு பிரயத்தனம் எடுத்து அந்த தொழில ஒரு புது மாற்றங்களை செய்து அந்த தொழிலுக்குண்டான கடன்களை நிவர்த்தி செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் மிக சிறந்த ஒரு தொழில் மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன செய்தாலும் கடந்த காலத்துல உங்களுக்கு அந்த தொழில்ல எந்த அளவுக்கும் வருமானம் இல்லாம இருந்தது. அதே சமயத்துல கடன் வாங்கி கடன் வாங்கி தொழில்ல நிறைய மாற்றங்களை செய்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த தொழில்ல பெரும் அளவுக்கு அந்த மாற்றங்களை நீங்க செய்ய முடியாம தவிச்சிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல அப்படியே உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு தருணம். எப்படி நமக்கு இது நாள் வரைக்கும் நம்ம செய்தோம், ஆனா நமக்கு எதுவுமே ஒரு பயன்பாடா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில, ஐடி சம்பந்தப்பட்ட துறையில, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு இடத்துல இருந்து வாய்ப்புகள் அதிகப்படியாக வந்து குவிகின்ற நேரம். எல்லா இடத்துலயும் வாய்ப்புகளே வராம எந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் தவிச்சிங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த குழந்தை பிறப்புல நிறைய சிக்கல்கள் கடந்த 6 மாதமாக இருந்திருக்கும். 6 மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க கல்யாணம் ஆகியே உங்களுக்கு ஒரு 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 வருடம் தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கடைசி 6 மாதம் பாத்தீங்கன்னா நீங்க பெரிய அளவுக்கு மன வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில எனக்கு எந்த விதமான கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய தடைகள் இருந்தது கடந்த காலத்துல. உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய நகர்வு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. அதே மாதிரி உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியும் அந்த லாபஸ்தானத்திற்கு வர்றதுனால, அடுத்து உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு உச்சத்திற்கு வர்றதுனால உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடிய மேன்மைகள், உறவுகள்ல இருக்கக்கூடிய மேன்மைகள் எல்லாமே அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆவணி மாதம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி பலன்களை நீங்க பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.